வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றது மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவை தொடர்பாகத்தான் இன்றைக்கும் பேசப் போகின்றோம். அதாவது இலங்கையிலே இப்பொழுது பெரும் அமளி துமளி ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், கைப்பற்றப்பட்டிருக்கின்ற இந்த போதை வஸ்துக்கள் கும்பல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுக்களின் தொலைபேசிகள் இப்பொழுது துருவி ஆராயப்பட்டு வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் பெக்கோ சமனின் தொலைபேசியிலே காணப்பட்ட நாமல் சார், மஹிந்த சார் என்று வருகின்ற அந்த இலக்கங்கள் யாருடையது என்பது தொடர்பாக இப்பொழுது சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. இவை தொடர்பாக நாமல் ராஜபக்ச இப்பொழுது கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார். அத்தோடு நாவற்குழி பகுதியிலே ஒரு பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. நாவற்குழி வீட்டு திட்டங்கள் அமைந்திருக்கின்ற பகுதியிலே வசித்து வருகின்ற ஆறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஜனாதிபதி செயலகத்தின் முன்னே ஒரு போராட்டத்தினை நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் பின்னணி என்ன, அந்த போராட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் எவை என்பது தொடர்பாகவும் பேசப்போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது யாழ்ப்பாணம் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது கைப்பற்றப்பட்டு வருகின்ற போதைப் பொருட்கள், ஐஸ் வகை போதைப் பொருட்கள், அதேவேளை கைப்பற்றப்பட்டு வருகின்ற வன்முறைக்கு பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகின்ற ஆயுதங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளில் இப்பொழுது யாழ்ப்பாணம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதன் பின்னணி என்ன, இவற்றில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக ஆராய்கின்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கப் போகிறது. வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். அண்மையிலே கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பெக்கோ சமன், பெக்கோ சமனின் தொலைபேசி துருவி ஆராயப்பட்டிருக்கின்ற வேளையில் மஹிந்த சார், நாமல் சார் என்று சொல்லப்படுகின்ற கண்டாக்ட் நம்பர் என்று சொல்வோம், அந்த தொலைபேசியினுடைய இலக்கங்கள் அங்கே இருப்பதாகவும் குறுஞ்செய்திகள் பல அனுப்பப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக நேற்றைய தினம் பெரும் பேசுபொருளாக இருந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது என்னவென்று சொன்னால், அது தொடர்பாக நாமல் ராஜபக்ச இப்பொழுது பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். சாதாரணமாக எடுத்ததுக்கெல்லாம் பத்திரிகையாளர் மாநாடு தான் இப்பொழுது நாமல் ராஜபக்ச நடத்தி கொண்டு வருகிறார். நாமல் ராஜபக்ச படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் அவரது பெயர் தான் இப்பொழுது முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது. மனுஷன் பட்டத்து இளவரசன் என்று அறிவித்தாலும் அறிவித்தார்கள், அந்த மனுஷன் படுகின்ற பாடு சொல்லுனா துன்பமாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை பார்த்துக் கொள்ளலாம். நாடாளுமன்றத்திலே பெரும் பேசுபொருளாக மாறி இருந்தது இந்த தொலைபேசி விவகாரங்கள் தான். அப்படி இருக்கின்ற வேளையில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தொடர்பாகத்தான் நாமல் ராஜபக்ச இப்பொழுது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிற கருத்துக்கள் என்னவென்று சொன்னால், மஹிந்த ஜெயசிங்க நித்ரியால் எழும்பியவுடன் நாமல் மஹிந்த இந்த பெயரைத்தான் அவர் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது போன்றும், இவர்களது கட்சியிலே நாமல் என்கின்ற பெயர் இல்லையா, ஏன் இவர் தன் பெயரை மட்டுமே உச்சரிக்க வேண்டும் என்பதாக இவர் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
அது தவிர செவ்வந்தியின் தொலைபேசி தொடர்பாகவும் இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். செவ்வந்தியின் தொலைபேசி மிக விரைவிலே ஆராய வேண்டும் என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பலர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற ஆளும் தரப்பைச் சேர்ந்தவர்கள் தங்களது பெயர்கள் அதிலே இடம்பெற வேண்டும் என்பதை குறிப்பாக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்றும் இப்பொழுது நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எதற்கெடுத்தாலும் நாமல் ராஜபக்சவின் பெயரை இழுத்து விடுவதே இந்த கட்சிகளின் பெயராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். என்னதான் நடந்தாலும் ஏதோ உப்பு தின்றவன் தண்ணி குடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள் இல்லையா, அப்படித்தான் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது போல் தெரிகிறது. குற்றம் இழைத்தவர்கள் உங்களில் குற்றமில்லை என்று சொன்னால் நீங்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் பத்திரிகையாளர் மாநாடு நடத்துவது, நான் அவன் இல்லை என்ற கருத்துக்களை தெரிவிப்பது, மறுப்பு தெரிவிப்பது, இப்படியான சம்பவங்களை நீங்கள் எதற்காக செய்கிறீர்கள் என்பது போன்று அரசியல் வட்டாரங்கள் இப்பொழுது கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றன. சார், இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த நாவற்குழி பகுதியிலே அமைந்திருக்கின்ற சிங்கள குடியேற்றம் முன்னர் இருந்த அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த சிங்கள குடியேற்றங்கள் அங்கு கொண்டு வந்து அரச காணியிலே இருத்தப்பட்டிருந்தார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கிருக்கின்ற வீடுகளில் பத்து வீடுகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன தமிழருக்கு. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இவர்களுக்கு எப்படி இந்த வீடுகள் கொடுக்கப்பட்டன என்று சொன்னால், வீடற்றவர்களுக்காக அவை வழங்கப்பட்டிருந்தன. வீட்டு வசதிகளற்று இருப்பவர்களுக்கு இந்த வீடுகள் வழங்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இவர்களுக்கு வேறு இடங்களில் வீடுகள் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டது. சரி, அந்த பிரச்சனை அப்படியே இருந்து வருகின்ற வேளையில் இந்த வீடுகள் மக்கள் வசிப்பதற்காக வழங்கப்பட்டனவே ஒழிய இது வியாபார நோக்கத்துக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு வர்த்தகம் செய்வதற்காகவோ இந்த வீடுகள் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. காலகாலமாக இருந்த அரசாங்கங்கள் அவற்றை அங்கீகரித்து கொண்டே வந்திருந்தன. இதன் பிற்பாடு உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் முடிந்ததன் பிற்பாடு உள்ளூராட்சி சபைகள் அந்தந்த இடங்களை நிர்வகிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த பகுதியிலே இருக்கின்ற ஒரு சுற்றுலா மையமாக செயற்படுகின்ற ஒரு சில வீடுகள் குறிவைக்கப்பட்டன. அதாவது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த பகுதியிலே வந்து தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு அங்கிருக்கின்ற வீடுகளிலே தங்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் தங்கியிருந்தால் பரவாயில்லை, அவர்கள் செய்கின்ற ஒரு சில செயற்பாடுகள் மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தன. மிகப்படுத்தப்பட்ட ஒலிகளை மேற்கொண்டு நடனமாடுவது, குடித்துவிட்டு வீதியால் போய் வருபவர்களோடு சேட்டை விடுவது, பாடசாலை மாணவர்கள் பலர் கல்விகள் கற்று வருகின்ற அந்த பிரதேசத்தில் இவர்கள் செய்கின்ற சேட்டைகள் காரணமாக அவர்களது கல்வி நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பது தொடர்பாக பிரதேச சபைக்கு அந்த மக்களால் பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் அடிப்படையில் அந்த பிரதேச சபையின் உப தவிசாளர் எடுத்த ஒரு நடவடிக்கை, ஆறு குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஒரு பாடசாலையிலே கல்வி கற்பித்து வருகின்ற ஆசிரியை என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இங்கிருக்கின்ற அந்த ஆறு குடும்பங்களும் தமிழர்கள் நடத்துகின்ற விடுதிகள், அதாவது அனுமதி பெற்று பல்வேறுபட்ட விடுதிகள் அங்கே நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த விடுதிகளுக்கு சிங்கள மக்கள் செல்ல வேண்டாம், தமிழர்கள் உங்களை பழி தீர்ப்பார்கள் என்று சொல்லி தமிழர்கள் தரப்பை ஒரு கேவலமாக நடத்துகின்ற ஒருவர்களாக இனவாதத்தை கக்குகின்ற செயற்பாடுகளையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள் என்பது தெரிய வந்திருந்தது. எனவே இதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு பதிவு செய்யப்பட்டு விடுதிகள் இயங்குகின்றன. நீங்கள் இவ்வாறான விடுதிகளை இந்த பகுதியில் நடத்த வேண்டாம் என்றும் பல்வேறுபட்ட கலாச்சார பிறழ்வுகள் அங்கே ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இதன் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த இதை நடத்த வேண்டாம் என்று கடிதம் வழங்கப்பட்டிருந்த வேளையில் அவற்றை எடுத்துக்கொண்டு இந்த ஆறு நபர்களில் ஒருவர் மட்டுமே வந்திருக்கிறார். அது தவிர இந்த மே எயிட்டீன் அல்லது ஏதாவது ஒரு தமிழர்கள் அமைதி முறையில் ஒரு போராட்டம் நடத்துகின்ற வேளையில் அதை குழப்புகின்ற ஒரு சில தென்னிலங்கையைச் சேர்ந்த பிரபலங்கள் இருப்பார்கள். அவர்களை அழைத்து கொண்டு ஜனாதிபதி செயலகம் முன் வந்து நின்று அவர்கள் கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்திலிருந்து எந்த விதமான அறிவிப்பும் இவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அதன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வேளையில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், தவிசாளர் ஒரு விடுதலை புலி உறுப்பினர், எனவே அவர் சிங்களவர்களுக்கு எதிராக செயற்படுகிறார் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இது தொடர்பாக அந்த உப தவிசாளர் ஒரு ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்திலே அவர் தெரிவித்திருக்கிறார், எல்லாருக்குமே சட்டம் பொதுவானது, இலங்கையில் பிறந்த எல்லோருக்குமே சட்டம் பொதுவானது. இப்பொழுதுதான் ஆறு மாதங்களாக இந்த பிரதேச சபையை நாங்கள் பொறுப்படுத்திருக்கிறோம். எனவே நாங்கள் எங்கள் பிரதேச சபைக்கு உட்பட்டு அந்த விதிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இவை தொடர்பாக நடவடிக்கைகள் எங்கள் பிரதேச சபையால் எடுக்கப்பட்டிருக்கிறதை ஒழிய நாங்கள் எந்த விதமான குழப்பங்களையும் அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஒரு சில சிங்கள ஊடகங்கள் இந்த கருத்தினை முன்வைத்திருந்த வேளையில் அதிலே கொடுக்கப்பட்ட பின்னூட்டங்கள் தான் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இந்த ஆறு குடும்பங்களுக்கும் பிரச்சனை என்று வருகின்ற வேளையில் அங்கிருக்கின்ற பலர் கருத்துக்களை இவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து அப்படியாக இருக்கிறது. இன வன்முறையை தூண்டுகிறார்கள், தங்களை அடக்க பார்க்கிறார்கள், தமிழர் தங்களுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அதில் வந்த பின்னூட்டங்கள் இதை ஒரு கால் நாங்கள் பார்க்க வேண்டும், இதற்கு எதிராக போராட்டம் செய்ய வேண்டும் என்று சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு குரோதத்தை விதைக்கின்ற ஒரு செயற்பாடாக இது இப்பொழுது மாறியிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே இந்த செவ்வந்தி தப்பி செல்வதற்கு உதவிகளை வழங்கினார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். மொட்டு கட்சியினுடைய ஒரு பிரபலமாக இருக்கின்ற மதுரங்க சான் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் தான் இவருக்கான பணங்களை வழங்கினார் என்றும், இவர் மொட்டு கட்சியினுடைய ஒரு தீவிர ஆதரவாளர் என்றும், மொட்டு கட்சியோடு சேர்ந்து இயங்கியவர் என்றும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அண்மையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட மிதிகம ருவான் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவர் தனது அலுவலகத்தில் மிகவும் பரபரப்பாக இருந்த வேளையிலே மோட்டார் சைக்கிளிலே வந்த இருவரால் அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இவரது கொலை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேளையில் இப்பொழுது கொலையாளி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னர் இராணுவத்திலிருந்து தப்பியோடிய ஒரு நபராலே பாதாள உலக குழுவார் இவரிடம் பேரம் பேசப்பட்டு பல லட்சம் ரூபாய் பணம் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இது ஒரு ஒப்பந்த கொலையாக இடம்பெற்றிருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த ஒப்பந்த கொலைக்கு இவர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கிறார்கள். வந்து கொலை செய்துவிட்டு இவர்கள் அந்த வீதியால் சென்று இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளிலே இவர்கள் மாறியிருக்கிறார்கள். தனித்தனியாக இருவரும் வேறு வேறு திசைகளிலே பயணித்திருக்கிறார்கள். அந்த வீதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களின் உதவியோடு இவர்கள் எங்கு சென்றார்கள் என்கின்ற வரை இப்பொழுது கண்காணிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அண்மையிலே ஒருவரது வீட்டிலிருந்து மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் இராணுவ சீருடைகளும் மீட்கப்பட்டன. அந்த மீட்கப்பட்ட சம்பவத்தை இந்த இந்த மிதிகம ருவான் தான் இதனை காட்டிக் கொடுத்தார் என்று பாதாள உலக குழுக்கள் நம்பியதாகவும் எனவேதான் இந்த கொலை இடம்பெற்றிருப்பதாகவும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கொலையாளிகள் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து வருகின்ற பிரச்சனை இந்த யாழ்ப்பாணத்திலே கைப்பற்றப்பட்டிருக்கின்ற இந்த போதைப் பொருள். யாழ்ப்பாணம் இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் இயங்கி வருகின்ற ஒரு கட்சியினுடைய உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரின் இருபது வயது மதிக்கத்தக்க மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட அந்த மகன் தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த மகன் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இவர் இருபது லட்சம் ரூபாய் தன்னை கைது செய்ய வந்த புலனாய்வு அதிகாரிக்கு அந்த பணத்தினை கொடுக்க முற்பட்டிருக்கிறார்கள். அந்த புலனாய்வு அதிகாரி ஒரு தமிழர் என்றும் அவர் அந்த பணத்தினை வாங்க மறுத்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இவர்களிடமிருந்து வாள் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்கள் பல்வேறுபட்ட கலாச்சார பிறழ்வுகளில் ஈடுபட்டிருக்கிறார்களா, அல்லது இந்த போதைப் பொருட்கள் எங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன, இந்த போதைப் பொருளின் பின்னால் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வேளையில் போதைப் பொருளுக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவித்து வருகின்ற ஒரு தமிழ் தேசிய கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற இந்த நபரினுடைய மகன் மேற்கொண்ட இந்த செயற்பாடு மக்கள் மத்தியிலே ஒரு முகம் சுளிக்க வைக்கின்ற ஒன்றாக மாறியிருக்கிறது. அது தவிர இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களோடு பலர் இப்பொழுது சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும், யாழ்ப்பாணத்திலே ஒரு பெண் இந்த போதை கும்பலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றும், அவர் தொடர்பாக போலீசார் எந்த விதமான நடவடிக்கைகளையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை என்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொம்மைவெளி பகுதியிலே மிகவும் பிரபல்யமாக இருக்கின்ற ஒரு போதை வியாபாரி ஒரு பெண்ணாக இருக்கிறார். அவை தொடர்பான தகவல் போலீசாருக்கு தெரிந்தும் போலீசார் இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.